Hi, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குட்டி பையன் ஜூடோ பயில ஆசைப்படுறான். அவனுக்கு ஒரு விபத்தில் இடது கை போயிடுச்சு. இருந்தாலும் இந்த குறையை பொருட்படுத்தாமல் குரு ஒருத்தர் அவனுக்கு பயிற்சி கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. தினமும் பயிற்சி கொடுக்குறாரு குரு. ஆனால் ஒரே ஒரு குத்து வித்தை தான் சொல்லி கொடுத்தாரு. நாலஞ்சு மாதங்கள் போயிடுச்சு. அப்போதும் இதே பயிற்சி தான். இந்த குட்டி பையனுக்கு ஒன்றும் புரியலை. ஆனாலும் தொடர்ந்து பயிற்சி செய்கிறான். ஒரு நாள் சிறுவன் குருவை பார்த்து கேட்டேட்டான், இந்த ஒரே ஒரு குத்து போதும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு குரு. நாட்கள் கடந்துச்சு. குரு சிறுவனை போட்டிக்கு அனுப்புனாரு. ஒரு கையிடம் வந்த சிறுவனை பார்த்து பலரும் ரொம்ப வியப்பா பார்த்தாங்க. ஆனா அவங்க நினைச்சதுதான் தப்பு. வெற்றி சிறுவனுக்கு தான். தன்னை விட பலசாலிகளை எல்லாம் ஆக்ரோஷமா எதிர்கொண்டு வீழ்த்திட்டான். சிறுவனுக்கும் அங்கிருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். எப்படி குருவே, என்னால் ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கச் கற்றுக்கிட்டு வெற்றி பெற முடிஞ்சிச்சு அப்படின்னு குருவை பார்த்து கேட்குறான் அந்த குட்டி பையன். குரு சொல்றாரு, ரெண்டே காரணம்தான். ஒன்று, நீ பயிற்சி செஞ்சது ஜூடோவில் மிகவும் கடினமான குத்து. ரெண்டு, இந்த குத்தை தடுக்க வேணும்னா குத்துபவனோட இடது கையை மடக்கணும். உன்னிட்ட உன்னிடம் அது இல்லை. குருவுக்கு ஆத்மார்த்தமாக அவன் நன்றி சொன்னான். ஸோ இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்மகிட்ட உள்ள குறைய நிறையாக்குறது மிகப்பெரிய திறமைசாலிக்கான அடையாளம். ஸோ அதுதான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது. அடுத்து இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ராஜா அழகான குதிரை ஒன்றை வளர்த்து வந்தாரு. அந்த குதிரைக்கு தான் இன்னும் அழகா ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு. கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுது. கடவுள் குதிரையின் முன்னாடி தோன்றி, உனக்கு என்ன வரம் வேணாலும் கேளு, நான் செய்யறேன் அப்படின்னு கடவுள் சொன்னாரு. அதுக்கு குதிரை என்ன சொன்னுச்சு தெரியுமா? நான் இன்னும் அழகா ஆகணும், அதனால என் கழுத்தை நீளமாகவும் கால்களை நீளமாகவும் படைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்டுச்சு கடவுள்கிட்ட. கடவுளும் குதிரையை கேட்ட மாதிரி கழுத்தையும் கால்களையும் நீளமா படைச்சிட்டாரு. குதிரை இப்போ ஒட்டகம் மாதிரி ஆகிடுச்சு. தான் உருவத்தை பார்த்த குதிரைக்கு அழுக வந்துருச்சு. ஐயோ கடவுளே, என்னை பழைய மாதிரி மாத்திடுங்க அப்படின்னு கேட்டுச்சு குதிரை. நீ விரும்பிய மாதிரி தான் உன்னை படைச்சேன், பிறகு ஏன் வருத்தப்படுற அப்படின்னு கேட்டாரு கடவுள். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா படைச்சிருக்கேன். உன்னால தரையில வேகமா ஓட முடியும், ஒட்டகத்தால பாலைவனத்துல தான் வேகமா ஓட முடியும், கழுதையால அதிகமா பொதிய சுமக்க முடியும். அழகு வேண்டும்னா மேலும் மேலும் ஏதாவது செய்ய நினைச்சா இப்படித்தாங்க போய் முடியும். ஸோ இதை தான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அழகுங்கிறது உருவத்துல இல்லைங்க, நீங்க செய்யற செயல்ல தான் இருக்குது. அப்படி இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு குருவி இருந்துச்சு. அந்த குருவி பல வண்ணத்துல ரொம்ப அழகா இருந்துச்சு. தான் மட்டும் அழகுன்ற கர்வம் எப்போதுமே பெருமையா சொல்லிக்கிட்டே இருக்கும். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கூட அழகை பார்த்து தான் முடிவெடுக்கும் அந்த குருவி.
ஒரு நாள் ஒரு காகம் ஒன்று வந்து அந்த குருவிக்கிட்ட நாம நண்பர்களாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு அந்த குருவி, நான் எப்படி அழகாக இருக்கிறேன், உன்னை நீயே கண்ணாடியில் போய் பாரு அப்படின்னு சொல்லி அசிங்கமாக திட்டி அந்த காக்காவை விரட்டி விட்டுருச்சு. அந்த காக்கா ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்தை விட்டே போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த குருவிக்கு இறகெல்லாம் விழுந்து அலகெல்லாம் குலைஞ்சி சாகும் தருவாயில இருந்துச்சு. இதை கேள்விப்பட்ட காக்கா பதற்றம் அடைஞ்சு மருந்து எடுத்துட்டு வந்து அந்த குருவிக்கு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்திலேயே இருந்து அந்த குருவியை நல்லா பார்த்துக்கவும் செஞ்சுச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த குருவி குணமாயிடுச்சு. அந்த காக்காவை பார்த்து, எனக்கு துன்பம் வந்தப்பெல்லாம் எனது நண்பர்கள் யாரும் எனக்கு உதவிக்கு வரல, ஆனால் நீயோ என்னை காப்பாத்திட்ட, உலகத்திலேயே நீ தான் அழகானவன், இனிமே நீ தான் என் உயிர் நண்பன் அப்படின்னு சொன்னிச்சான் குருவி. அப்போது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நண்பர்களே, யாரையும் அவர்களின் தோற்றத்தை வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது. புறத்தோற்ற அழகு அழியக்கூடியது, ஆனால் அகத்தின் அழகோ அழியாதது, நிலையானது. இதுதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. Okay, thank you thank you for வாட்சிங்.